Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான கூட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் கூட்டு. ரொம்பவே குயிக்காக ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இந்த கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கத்திரிக்காய் கூட்டு பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பவுலில் அரை கப்பு துவரம் பருப்பு, கால் கப்பு கடலைப்பருப்பு சேர்த்து இதை கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு ப்ரெஷர் பேனில் சேர்த்து கூட 7 பல் பூண்டு, 6 சின்ன வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்துட்டு இதை மூடி போட்டு நல்லா ஒரு 7-8 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துருவோம். வேகட்டும். ஒரு சின்ன மசாலா அரைச்சி எடுத்துருவோம். மிக்சி ஜாரில் 2 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்செடுத்து அப்படியே தனியாக வச்சுக்கலாம். இந்த கூட்டு பண்ணுறதுக்கு நான் 250 கிராம் பச்சை கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நல்லா எலசாக எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணி தண்ணியில் சேர்த்தாச்சு. நீங்கள் கசப்பு இல்லாத கத்திரிக்காய் பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பருப்பு நல்லா சூப்பராக வெந்து வந்தாச்சு. நம்ம சாம்பாருக்கு மசிக்கிற மாதிரி கூட்டுக்கெல்லாம் மசிக்க வேண்டாம். அந்த கடலப்பருப்பு அங்கங்கே முழுசு முழுசாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இதையும் ஒரு ஓரமாக வச்சுட்டு நம்ம கூட்டு பண்ண ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரம் சூடு பண்ணிவிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு இது கூடவே 1 ஸ்பூன் பூண்டு நல்லா தட்டி சேர்த்து அது வாசனை வர்ற வரைக்கும் அதை அப்படியே வதக்கி விட்டுருவோம். பூண்டு தட்டி சேர்க்கும்போது கூட்டு நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போ அரை கப்பு பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து அதையும் லேசாக வதக்கி விட்டுருவோம். ரொம்பலாம் டீப்பாக கலர் மாறுற அளவுக்குலாம் வதங்க வேண்டாம். இது கூடவே 1 கப்பு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ வர தக்காளியெல்லாம் புளிப்புலாம் கிடையாது. இந்த கூட்டுக்கு நம்ம தனியாக புளி கிளி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் தக்காளி அதிகமாக இருக்கட்டும். 1 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் ரெடிமேட் சாம்பார் பொடி சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இதுலேயே அந்த மசாலாவோட அந்த ராஸ்மெல்லாம் போயிடும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்து அந்த மசாலாவோட பரட்டி விட்டுருவோம். நம்ம இதில் கூட தனியாக கத்திரிக்காய் வேக வச்சு பண்ண முடியும். ஆனால் அப்படி பண்ணும்போது கத்திரிக்காய் கலர் மாறிடும். அதனால் இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு நம்ம வேக வச்ச பருப்பு உடனே சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ கலந்து வேக வச்சோம்னாக்கா இதில் அந்த கத்திரிக்காய் கலர் மாறாமல் அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. இதை பாருங்கள், எல்லாமே நல்லா இந்த வெங்காயம், தக்காளி, இந்த கத்திரிக்காயெல்லாம் இருக்கிற இடமே தெரியல, நல்லா ஒன்றா சேர்ந்து வெந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் மசாலாவையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அதிகமாக கொதிக்க விடக்கூடாது. இப்போ கலந்துட்டு கொஞ்சம் போல் கருவேப்பிலையை சேர்த்து திரும்பவும் கலந்துட்டு இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனை சூடு பண்ணி அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடான பிறகு 1/2 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் உளுந்து, 1/2 ஸ்பூன் கடுகு, 3 சின்ன சைஸ் நீட்டு காஞ்ச மிளகாவை ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டு சேர்த்து, பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூனுக்கு குறைவாக சேர்த்துக்கலாம், எண்ணெய் ஏற்கனவே சேர்த்துட்டோம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க கூட்டில் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாக்கா நம்மளோட சூப்பரான கத்திரிக்காய் கூட்டு ரொம்ப அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட சாதத்தோடு போட்டு சாப்பிடும்போது அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. அதுவும் இந்த மருந்து இல்லாத கத்திரிக்காய், நல்லா இந்த நேச்சுரலாக விளைவிக்கிற கத்திரிக்காயில் இந்த கூட்டு பண்ணும்போது அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இதுக்கு நல்லா கூடவே சுட்ட அப்பளமோ இல்லாட்டி பொரிச்ச அப்பளமோ வச்சு சாப்பிட்டாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் ஊறுகாய், தக்காளி ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய்னாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த சிம்பிளான கத்திரிக்காய் கூட்டை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.